நேரடியா வந்து சாரதா வீட்டில் இருக்கவங்க எல்லார்கிட்டையும் பேசி அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணணும்னு நினைச்சாலும் வீட்டில் இருக்கவங்க யாருமே அதை புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இல்லை. ஏன்னா அவங்க அக்ரிமெண்ட் போட்டதை பத்தி மட்டுமே தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர அதுக்கப்புறம் அவங்க சந்தோஷமா வாழ்ந்த வாழ்க்கையை பத்தி யோசிக்க தவறிடுறாங்க. இங்க காவேரி கிட்ட பேச வர நேரத்துல கூட காவேரி கிட்ட கூட தாத்தாவை பேச விடாம எங்க சாரதா மறைச்சு தாத்தாவை வெளியில அனுப்பிடுறாங்க. ரொம்ப கவலையோட வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க எங்க தாத்தாவும். இன்னொரு பக்கம் காவேரி ரொம்ப கவலைப்பட்டு இருந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா கங்காவுக்கு எங்க காவேரி மேல ஒரு சந்தேகம் வருது. அதனால காவேரி கிட்ட போய் தனியா பேசி பார்க்கும்போது தான் எங்க காவேரி உண்மையிலே விஜய் காதலிச்சிருக்கான்ற ஒரு விஷயமா தெரியுது. ஆனாலும் அந்த வாழ்க்கையில இருந்து வெளியில வர மாதிரி எங்க கங்கா வந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. காவேரிக்கு இதெல்லாம் ரொம்ப ஒரு மன அழுத்தத்தை கொடுக்க தான் செய்யுது. அது போக வீட்டுல இருக்க விஜய் அங்கிருந்து வர தாத்தா கிட்ட கேக்குறாங்க, என்ன தாத்தா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, இல்லப்பா விஜய், இப்போதைக்கு போய் பேசுறது தவறுன்னு தான் எனக்குள்ள தோணுச்சு, இருந்தாலும் உனக்காக பேசி பார்க்கலான்னு தான் போனேன். ஆனா அவங்க அந்த அக்ரிமெண்ட் விஷயத்த மட்டும் விடுறதாவே இல்லை அப்படின்னு சொல்ல, எனக்கு காவேரி வேணும் தாத்தா, காவேரி இல்லாம நான் எப்படி தாத்தா இருப்பேன், அவளாவது என்னை புரிஞ்சுப்பான்னு நினைச்சா அவ வீட்டை விட்டு வெளியே வரமாட்டான்னு சொல்ல, எப்படிடா வருவாவ, அந்த குடும்பத்துல இருக்கவங்க பேச்சை கேட்கிற நிலைமைக்கு இப்ப அவ வந்துட்டா, இனி அவ வாழ்க்கையில என்ன நடக்க போகுதோ தெரியல, இன்னும் ரெண்டு மூணு நாளையில அவங்க இந்த வீட்டை காலி பண்ணி போகணும்னு பேரை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க தாத்தாவும். இது போக எங்க விஜய்க்கு இது இன்னும் அதிர்ச்சியை கொடுக்குது. இந்த வீட்டை விட்டு இவங்க காலி பண்ணி போயிட்டா நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. காவேரி இல்லாம இருக்கவே முடியாது, காவேரியை இந்த வீட்டை விட்டு போக விடாத மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி ஆகணும்னு எங்க விஜய் யோசிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு எந்த யோசனையும் சிக்கவும் மாட்டுது. இதுக்கிடையில ராகினி எங்க ஃபோன் பண்ணி பசுபதிக்கும் அன்பரசுக்கும் விஷயத்த சொல்றாங்க. அதாவது என்னன்னா இங்க தன்னுடைய அப்பா கிட்ட சொல்றாங்க, அப்பா இந்த காவேரியும் சரி அந்த குடும்பமும் சரி இப்ப வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் இந்த வீட்டை காலி பண்ணாம இங்கேயே இருந்துகிட்டு இருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் தெரியுமா? இந்த விஜயும் விஜயோட வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சேர்ந்துகிட்டு திரும்ப காவேரிய அவங்களுடைய குடும்பத்தை சமாதானப்படுத்தி திரும்ப இங்க வந்து சேர்த்து வைக்கிறதுலயே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்க இங்க இருந்தா ஏதாவது நடந்துருமோன்ற ஒரு பயம் எனக்குள்ள இருக்கு. மொத்தமா அவங்க மொத்தத்தையும் விட்டு காலி பண்ணி வெளியில போயாகணும். அப்ப அதுக்கு ஏதாவது வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இருமா நான் உன் மாமனார் அன்பரச அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி கால் கட் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அன்பரசு வீட்டுக்கு வர ராகினிகிட்ட பார்த்து பேசவும் செய்ய ராகினி விஷயத்த சொல்லவும் செய்யறாங்க. அதுக்கான ஏற்பாட்டோட தானே வந்திருக்கேன், மொத்தத்துல அந்த குடும்பத்தை மொத்தமா காலி பண்ணணும் அவ்வளவுதானே, காலி பண்ணிட்டா போச்சு அப்படின்னு நினைச்சேன் அன்பரசு. வீட்டுல யாருமே கவனிக்காத நேரம் அங்கிருந்து கிளம்பி நேரா அங்க அந்த காவேரி வீட்டுக்கு போறாங்க. காவேரி வீட்டுக்கு வெளியில போய் நின்று சத்தம் போடுறாங்க. எல்லாரும் வெளியில வர, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சாரதா கேட்க, எங்களுக்கு ஒண்ணு வேணாமா, உங்களுக்கு ஏதாவது வேணும்ன்றதுனால தானே இங்க இருந்துட்டு இருக்கீங்க, ஆமா இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போற எண்ணம்லாம் உங்களுக்கு இல்லையான்னு சொல்ல, எல்லாம் ஒரு ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்க, இப்ப என்னங்க இந்த வீட்டை காலி பண்ணணும் அவ்வளவுதானே, எங்களுக்கு காலி பண்ணிக்க தெரியும் அப்படின்னு குமரனும் சொல்றாங்க. அது எப்படி இந்த வீட்டுல இருந்துகிட்டு காலி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டே இருந்தா மட்டும் எப்படி முடியும்? பேசாம இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வெளியில போய் வேற வீடு பாக்குறதுக்கு முன்னாடி அந்த வீட்டுல யாரும் பையன் இருக்கானா, அந்த பையன்கிட்ட எத்தனை வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு ஒன்னா வாழலாம், அதனால அந்த வீட்டோட வாடகை இல்லாம எத்தனை வருஷம் நீங்க உங்க வாழ்க்கையை நடத்தலாம்னு பார்த்து நீங்களும் அதுக்கேற்றது போல நடந்துங்க. இன்னும் எத்தனை பொண்ணுங்களை பெத்து வச்சிருந்தீங்கன்னா இன்னும் மத்தவங்களோட வாழ்க்கையை சீரழிஞ்சிருக்குமோ தெரியல அப்படின்னு அன்பரசு ஓவரா பேச இதை பார்த்து பொறுக்க முடியாத காவேரி பல்லான்னு ஒரு அறைய அன்பரசுக்கு விடவும் செய்யறாங்க. என்னையவே அடிச்சிட்டியா நீ, வயசுல மூத்தவன் கூட தெரியாதா உனக்கு அப்படின்னு அன்பரசு கேட்க, வயசுல பெரியவர் மாதிரி பேசுற பேச்சா இது அப்படின்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்பரசு சொல்றாங்க, நான் வயசுல மூத்தவனா தான் நடந்துக்கிறேன், ஆனா நீங்க நடந்துக்கிற விதம் தான் ரொம்ப கேவலமாவே இருக்கு. மொத்தத்துல இப்படி ஒரு பொண்ணு எனக்கு இருந்து இப்படி ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தானா நானே இவளுக்கு விஷத்தை கொடுத்து கொன்றிருப்பேன், இல்ல குடும்பத்தோட சேர்ந்து நாங்க தற்கொலை பண்ணிட்டு செத்துருப்போம், அதுக்காக தான் விஷத்தோட வந்தேன். இந்தாங்க முதல்ல இதை குடிச்சிட்டு குடும்பத்தோட போய் மேல போய் சேர்றதுக்கான வழியை பாருங்க, இந்தாமா இதுதான் உனக்கு ரொம்ப முக்கியம் இப்ப அப்படின்னு சொல்லி இங்க காவேரி கையில அந்த விஷப்பாட்டிலையும் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் அங்க ரொம்ப சத்தமா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் எங்க தாத்தா வெளியில கிளம்ப, தாத்தா எங்க தாத்தா போறீங்கன்னு அங்க ராகினி தடுத்து நிறுத்துறாங்க. இல்லம்மா அங்க ஏதோ சத்தமா இருக்குமா அப்படின்னு எங்க தாத்தா கிளம்ப, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல தாத்தா, உங்களுக்கு பிரம்மையா இருக்கும், நீங்க இருங்க, உங்களுக்கு நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்னு நான் ராகினி சொல்லும் போது தாத்தா அதெல்லாம் கேட்காம வெளியில கிளம்பிட்டு இருக்கேன். இங்க தாத்தாவை திரும்ப திரும்ப வழி மறிச்சிட்டே இருக்காங்க ராகினி. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க விஜய், என்ன இப்போ எதுக்கு தாத்தா வெளியே விட மாட்டேன், எனக்கும் சத்தம் கேக்குது, வாங்க தாத்தா போகலான்னு சொல்லி எங்க தாத்தாவை கூட்டிட்டு நேரா அங்க போறாங்க. அங்க பார்த்தா அன்பரசு வெளியில நின்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கதை பார்த்த விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. நேரா விஜய் அங்க போறாங்க. விஜயை பார்த்து எங்க குமரன் கேக்குறாங்க, இதெல்லாம் உங்க ஏற்பாடு தானா, நீங்களா உங்களால எதுவும் செய்ய முடியலன்னு இப்போ இவ்வளவு பெரிய விஷயத்த செய்ய சொல்லி உங்க சித்தப்பா அனுப்பியிருக்கீங்களான்னு சொல்ல, என்ன நடக்குதுங்க, தேவையில்லாம என் வாழ்க்கையில நீங்க எதுக்கு குறுக்கிடுறீங்க, இங்க வந்து என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களை யாரு முதல்ல இங்க வர சொன்னான்னு அடுக்கடுக்கா பல கேள்விகளை முன் வைக்கிறாங்க எங்க விஜயம். அதை கேட்ட அன்பரசு, இல்லப்பா அது வந்து உனக்காக தான் பண்ண, ஏற்கனவே நீங்க எனக்காக பண்ண விஷயங்கள் எல்லாம் போதும், இதுக்கப்புறமும் எனக்காக பண்றேன்னு சொல்லி எங்க வீட்டு வாசல்ல வந்து நீ யாரையும் கஷ்டப்படுத்தணும்ன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ல, நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இவங்களை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நானும் முயற்சி பண்ணி இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க இங்க அன்பரசும். அன்பரசு சொன்னதை கேட்ட விஜய் பயங்கர கோவப்பட, அதே நேரம் இங்க குமரன் சொல்றாங்க, இந்த ஆளு என்னடானா குடும்பத்தோட விஷம் குடிச்சு சாவுங்க, இந்தாங்க மருந்துன்னு சொல்லி மருந்து பாட்டில கொண்டு வந்து கையில கொடுக்குறாரு. இவர் கொடுக்குற மருந்தை நாங்க குடும்பத்தோட அடிச்சிட்டு சாகணுமா, இல்ல காவேரி மட்டும் சாகணுமா, இல்ல காவேரி சாகுறதா உங்களுடைய விருப்பமா அப்படின்னு சொல்லி குமரன் கேட்க, இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. இங்க பாருங்க ஒரு அளவுக்கு தான் அப்படின்னு சொல்லும்போது இங்க காவேரி அழுதுகிட்டே நிக்க, காவேரி அழுகிறத பார்த்து தாங்க முடியாம இங்க விஜயோட முகமெல்லாம் மாற இங்க அன்பரசன் பாக்குறாங்க. இங்க மருந்து கொடுத்தீங்களா, சொல்லுங்க சித்தப்பா, மருந்தை கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாப்பா விஜய், இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை பத்து இங்க உன் கூட ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டு வாழ்ந்திருக்காங்க. அடுத்தடுத்து எவன் எவன் வாழ்க்கைக்கு எடுக்கிறதுக்கு இந்த குடும்பம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. முக்கியமா இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி போனாலும் வெளியில போய் வேற வீடை வாடகைக்கு எடுக்கணும் அப்படின்னாலும் அந்த வீட்டுல ஏதாவது ஒரு பையன் இருந்தானா அவனை மடக்கி போடுறதுக்கு இவ ஏதாவது செய்ய மாட்டாளா என்ன அப்படின்னு சொன்ன உடனே இங்க அதை கேட்டு பொறுக்க முடியாத விஜய் பல்லான்னு ஒரு அறை அன்பரசு கொடுக்கவும் செய்யறாங்க. டக்குன்னு அந்த மருந்தை விஜய் காவேரி கையில இருந்து பிடுங்கி, மருந்து குடிக்கணும்னு தானே இங்க கொண்டு வந்தீங்க, அதை குடிக்க வேண்டியது இவங்களோ இல்ல காவேரியோ கிடையாது. என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைச்சு நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த உலகத்தை விட்டு போகணும்னு நினைக்க இந்த இந்த உலகத்தை விட்டு நீங்க மொத்தமா போகணும்னா அதை குடிக்க வேண்டியது நீங்க மட்டும்தான் சொல்லி எங்க அன்பரசு வாயை திறந்து மருந்து எடுத்து ஊத்தி விட்டுறாங்க. அவர் அப்படியே இருமிக்கிட்டு கழுத்தை பிடிச்சிட்டு நிக்க, என்னப்பா விஜய் இப்படி பண்ணிட்ட, நான் உனக்கு அப்பா மாதிரின்னு சொல்ல, நீ எனக்கு அப்பா மாதிரியா? அந்த வார்த்தையை கொச்சப்படுத்தாத. அப்பானா என்னன்னு தெரியுமா? அப்பாவுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா? நீ என் வாழ்க்கையை கெடுக்க வந்த, என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இப்போ காவேரி என் வாழ்க்கையிலேருந்து மொத்தமா பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணி விஷப்பாட்டில கொண்டு வந்து அவ கையில கொடுக்குற, உனக்கு என்ன தகுதி இருக்கு, உனக்கு என்ன அருகதை இருக்கு அவளை சாக சொல்றதுக்கு? சாக வேண்டியது நீதான், குடிக்க வேண்டியது நீதான், நீ எப்படியோ செத்துப்போ அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருக்கும்போது, என்னப்பா விஜய் இப்படி அவசரப்பட்டுட்டேன்னு எங்க தாத்தா சொல்றாங்க. விஜய் கோவத்தோட அப்படியே நின்னுகிட்டு இருக்காங்க. நீங்க மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில வாயில கையை வச்சு பண்ணி நின்னுட்டு இருக்க காவேரிக்கு இது பேரதிர்ச்சியா இருக்கு. உடனே ராகினி அஜய்க்கு ஃபோன் போடுறாங்க. டாக்டருக்கு ஃபோன் பண்ணி திரும்ப இங்கேருந்து ஒரு கார் எடுத்துட்டு அன்பரசை தூக்கி போட்டு அங்கேருந்து கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. இதுக்கிடையில போலீஸ் கேஸ்ன்னு ஆயிடுமே நினைச்சு பயப்படுறாங்க காவேரி. அங்கேருந்து போலீஸே வந்துடுறது பசுபதி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணின ஒரு விஷயத்தால. பசுபதி கம்ப்ளைண்ட் பண்ணி எப்படியாவது இந்த விஜய் உள்ள கொண்டு போச்சு லாடம் கட்டியணும். ஏற்கனவே என்னை அடிச்சால இந்த விஷயத்த காரணமா வச்சு இவனை உள்ள கண்டி போய் வச்சு அடி பின்னி அழுத்த வேண்டியதான பசுபதி இங்க போலீஸோட வந்துடுறாங்க. போலீஸோட வந்த பசுபதி இங்க நிக்கிற விஜய் வந்துட்டு கைது பண்ணி அங்கேருந்து கூட்டிட்டு போக இதை பார்த்து ரொம்ப தாங்க முடியாம காவேரி கதறி அழுகுறாங்க. ஏய் உள்ள வாடி அப்படின்னு அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே இங்க காவேரியை உள்ள கூட்டிட்டு போக தாத்தாவும் வந்துட்டு எங்க சீப் பின்னாடியே ஓடுறாங்க. முடியாம ஒரு கட்டத்துல அவர் அழுதுட்டே நிக்கவும் செய்யறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல கல்யாணி, எப்படியாவது விஜயை நான் காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்லி இங்க இருந்து தாத்தாவும் கிளம்பி போக கல்யாணி பாட்டி மட்டும் அழுதுகிட்டே வீட்டுல இருக்காங்க. வீட்டுக்குள்ள போற எங்க சாரதா, என்ன இது, கொஞ்ச நேரத்துல இந்த பிள்ளை இப்படி பண்ணிடுச்சு, அவரு சித்தப்பான் கூட இப்படி பார்க்காம வாயில மண் எடுத்து ஊத்தி விட்டுடுச்சு, இந்த பிள்ளை கூடயா வாழ்றதுக்கு காவேரி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கவும் செய்யறாங்க. அதை பாட்டிக்கிட்ட சொல்லவும் செய்ய, நானும் நினைச்சு கூட பார்க்கவே இல்லடி, ஒரு நிமிஷத்துல மருந்து எடுத்து சித்தப்பான் கூட பார்க்காம வாயில எடுத்து ஊத்தி விட்டான் பாருடின்னு சொல்ல உடனே கங்காவும் இங்க குமரனும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்க கங்கா சொல்றாங்க, இது எல்லாமே அவர் யாருக்காக செஞ்சாரு, எங்க காவேரிக்காக தானே செஞ்சிருக்காருன்னு சொல்ல, என்னடி பைத்தியம் மாதிரி பேசுற அப்படின்னு சொல்ல, என்ன கங்கா அவருக்கு போய் சப்போர்ட் பண்றேன்னு எங்க குமரன் சொல்ல, போதும் இதுக்கப்புறம் நீங்க காவேரி வாழ்க்கை யாருக்கு எடுக்க வேணாம், அவ மனசுல இருக்கிறது எல்லாமே இப்ப விஜய் மட்டும்தான். அவகிட்ட பேசும்போது எல்லாம் அவ பேசின ஒரே விஷயம் விஜய் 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 மட்டும்தான். விஜயை தவிர இவ வாழ்க்கையில வேற எதுக்குமே இடம் கொடுக்க மாட்டான்றதும் புரிஞ்சு போச்சு. இப்படிப்பட்ட ஒருத்தியை நீங்க எதுக்கு காயப்படுத்துறீங்க கஷ்டப்படுத்துறீங்கன்னா எனக்கு புரியவே இல்லை. எனக்கு பிடிக்கவே இதா இல்லாத ஒரு கல்யாணத்துல விருப்பப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணி விருப்பமே இல்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுங்க. ஆனா ஆரம்பத்துல இதனால கஷ்டங்களையும் நிறைய இன்னல்களையும் சந்திச்சது நான் தான். இப்ப சந்தோஷமா வாழ்றோன்றதுக்காக அதே போல காவேரியுடைய வாழ்க்கையை மாத்திடலான்னு மட்டும் நினைக்காதீங்கம்மா அப்படின்னு எங்க சாரதாவை பார்த்து சொல்லவும் செய்ய சாரதா பாட்டி குமரன் எல்லாரும் அதிர்ச்சியில எங்க கா கங்காவை பாக்குறாங்க. கங்கா காவேரி கிட்ட சொல்றாங்க, இது நீ விஜயை காப்பாத்திய வேண்டிய நேரம், இப்போ விஜய்க்கு நீ மட்டும்தான் இருக்க, அதனால நீ போ, இல்லைனா இது எல்லாமே மொத்தமா மாறிடும், இல்லைனா விஜய்க்கு இது ஆப்போசிட்டா மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, நீ கூட இருந்தா மட்டும்தான் அங்க அவரை அந்த ஜெயிலேருந்து காப்பாத்தி கொண்டு வர முடியும்னு சொல்லிடுறாங்க. இதனால காவேரி அங்கேருந்து அனுப்பி வச்சுறாங்க. காவேரி அங்கேருந்து பதறி அடிச்சு ஒரு ஆட்டோ எடுத்துட்டு நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகவும் செய்ய இங்க கங்காவை திட்டுறாங்க சாரதாவும். போதும் அம்மா நிறுத்து, அவ நல்லா வாழணும்னு நினைச்சா இதுக்கப்புறம் அவ வாழ்க்கையை பத்தி நீ யோசிக்காத, நீ யோசி யோசிக்க அவளுடைய வாழ்க்கையும் சரி அவளுடைய இந்த என் எல்லாமே சரி மாறிடும் அப்படின்னு சொல்லி இங்க கங்கா எதுவுமே பேசாம அதுக்கப்புறம் இங்க வெளியில வந்து உட்காந்துருக்காங்க. குமரனும் வந்து நீ செய்யறது சரியா கங்கான்னு சொல்ல, இப்பதான் நான் சரியான ஒரு விஷயத்த செஞ்சிருக்கேன்னு மனசுக்கு நிறைவா இருக்கு. இது நாள் வரைக்கும் தவறா புரிஞ்சு காவேரி எத்தனை தடவை கஷ்டப்படுத்திருக்கேன், அப்பெல்லாம் நீங்க காவேரிக்கு சப்போர்ட்டா நின்று இருக்கீங்க. ஆனா இப்போ நான் சரியான ஒரு விஷயத்த நான் செஞ்சிருக்கேன், ஆனா இப்ப நீங்க என் பக்கம் நிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி எங்க கங்கா திட்டிட்டு குமரன் கிட்ட அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்க குமரன் அமைதியா உட்கார்ந்துருக்காங்க. நேரா எங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அங்க கங்கா வந்துட்டு அங்க காவேரி வந்து போய் பாக்குறாங்க. அங்க உள்ளே இருக்க விஜயை பார்த்து பதறி அடிச்சு நின்னுட்டு இருக்காங்க. யாரு மணி அப்படின்னு சொல்லும்போது நான் இவருடைய மனைவிதான் சார் அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது வந்து அப்படின்னு எங்க காவேரி தயக்கப்பட்டு நின்னுட்டு இருக்க நேரத்திலேயே பின்னாடி குமரனும் கங்காவும் வந்து நிக்கிறாங்க. சார் நான் சொல்றேன் அப்படின்னு குமரன் வரேன். குமரன் வந்து நிக்கிறத பார்த்தா இங்க விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. எப்படியும் நம்மளை காப்பாத்துறதுக்காக குமரன் வந்திருக்க போறதில்ல அப்படின்னு நினைச்சு நின்னுட்டு இருக்க உள்ள வர குமரன் சார் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்க அந்த சீரியல்ல நடிக்க ஆக்டர் தானே சார் அப்படின்னு சொல்ல, ஆமா சார் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய நடிப்பெல்லாம் சூப்பரா இருக்கும், நான் தான் பார்த்திருக்கேனே அப்படின்னு சொல்ல, ஆமா இவர் எப்படி உங்களுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. சார் இது என் மச்சினிச்சியோட ஹஸ்பண்ட் தான் அப்படின்னு சொல்ல, என்ன பிரச்சனை, எதுக்காக இவர் இப்படி பண்ணாரு, இவர் தான் அன்பரசு வாயில மருந்தை ஊத்துனாதான் சொல்லி கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்ல, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல சார், பிரச்சனை நடந்த நேரத்துல நாங்களும் அங்கதான் இருந்தோம், அவர் சித்தப்பா தான் மிரட்டுறதுக்காக மருந்தையும் குடிச்சாரு, ஆனா எதிர்பாராத விதமா இங்க எல்லாத்தையும் விஜய் மேல பழிய போடுறாங்க. விஜய்க்கும் இங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவருக்கும் இங்க ஏற்கனவே பிரச்சனை இருக்கு, அதுவும் எங்களால ஏற்பட்ட பிரச்சனை தான். அவர் கொடைக்கானல் மோசமான ஆளு, ஏற்கனவே பல கேஸ்ல உள்ளேயும் போயிருக்காரு, ஏற்கனவே காவிரியை கடத்தின கேஸு இது எல்லாத்துலயும் அவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு, நீங்க விசாரிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும்னு எங்க குமரனும் சொல்றாங்க. குமரன் சொன்னதை கேட்டு ஒரு கால் பண்ணி எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிற போலீஸுக்கு அப்பதான் விஷயம் தெரியுது. இது பழைய பகைய காரணம் வச்சுக்கிட்டு செஞ்சுட்டு ஒரு சதிதான்றதை எங்க போலீஸ் உறுதிப்படுத்துறாங்க. பண்ணதுக்கு பிறகுதான் எங்க விஜய் வந்துட்டு வெளியிலையும் விடுறாங்க. அதுக்கு பிறகு எங்க குமரனையும் பாராட்டி அனுப்பி விட்டுறாங்க போலீஸும். வெளியில வந்து எங்க விஜய் குமரனுக்கு கையெடுத்து கும்பிட்டு நிக்க எங்க விஜயையும் காவேரியையும் பார்த்து குமரன் சொல்றாங்க, இங்க இப்ப வரைக்கும் விஜய் காவேரியை வந்து உங்க கூட அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா கங்கா ஏதோ பெரிய நம்பிக்கை வச்சிருக்கான், அவளோட நம்பிக்கைக்காக மட்டும்தான் நான் இப்ப அனுப்புறேன். ஆனா அதே நேரம் காவேரியை நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் காவேரி கடைசி வரைக்கும் உங்க கூட வாழ்வா. இது உங்களுக்கு கிடைச்சிருக்க கடைசி வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைக்கு உங்களுக்கும் நல்லது. இதுக்கப்புறம் எங்க காவேரிக்கு உங்களாலேயோ உங்க ஃபேமிலியில இருக்கவங்களாலேயோ, ஃபேமிலியில இருக்கவங்கன்னு சொன்னதுமே அது வந்து அந்த வெண்ணிலாவால வெண்ணிலாவால ஏதாவது பிரச்சனை வந்தாலும் காவேரி இதுக்கப்புறம் உங்க கூட வாழ மாட்டா, நான் அவளை எங்க ஊருக்கே கூட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு குமரன்னு சொல்றாங்க. ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கிறதுனால தான் அவளுடைய வாழ்க்கையை பத்தி இப்ப நான் யோசிச்சு இங்க வந்து கொண்டு வந்து விட்டுருக்கேன். அப்பா அப்பான்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டா மட்டும் பார்த்தாது, அதை செயலையும் இருக்கணும்னு எங்க கங்கா சொன்னா.
கங்கா சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு ஈட்டி போல குத்துனதுனால தான் இப்போ உங்களையும் காப்பாற்றி எங்கள் காவேரியும் கூட்டி வந்து விட்டுருக்கேன். காவேரியை உங்க கூடவே கூட்டிட்டு போங்க. ஆனா இங்க வெண்ணிலா இருக்கிற இடத்துக்கு நான் அனுப்ப போறது இல்லைன்னு சொல்ல, காவேரியை நான் அன்னைக்கு பேக் பண்ணி எடுத்து ரெடியா இருக்க சொன்னதே கொடைக்கானல் கூட்டிட்டு போறதுக்காக தான். சும்மா அவள்கிட்ட நான் விளையாடி தான் பார்த்தேன். அந்த நேரத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் யோசிச்சு கூட பார்க்கல. ரொம்ப நன்றி ப்ரோனோ. டக்குன்னு விஜய் வந்து எங்க குமரனை கட்டிப்பிடிக்க குமரனுக்கு என்ன பேச்சு பேசுறதுனே தெரியல. அப்படியே அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு சந்தோஷமா வாழடி காவேரின்னு அங்க கங்கா வந்து காவேரிக்கு அட்வைஸ் பண்ண ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா அப்படின்னு சொல்லும்போது அம்மாவை நான் சமாதானப்படுத்திக்கிறேன், எதை பத்தியும் கவலைப்படாம நீ விஜய் கூட கொடைக்கானல் கிளம்பு அப்படின்னு எங்க காவே கங்காவும் ஆஹ் குமரனும் அனுப்பி வைக்கிறாங்க. தாத்தா பாட்டி எல்லாருமே அப்பதான் ஆட்டோ எடுத்துட்டு இங்க வராங்க. வந்தவங்களுக்கு அப்ப எல்லாமே விஷயம் தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப நன்றிம்மா காவேரி, என் பேரன் வாழ்க்கையில நீ இல்லைன்னா என் பேரன் என்ன ஆகணும்னு நினைச்சு நான் பயந்துகிட்டே கிடந்தேன். ஆனா இன்னைக்கு இனி வந்ததே ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிம்மா கங்கா. கங்காவுக்கும் கையெடுத்து கும்பிட்டு நிக்கிறாங்க. தாத்தா நீங்க என்ன தாத்தா எங்களுக்கு எவ்வளவோ உதவி பண்ணிருக்கீங்க. அப்படி பார்க்கையில இதெல்லாம் ஒரு உதவியே இல்லை. இது நாங்க தவறா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்ட ஒரு விஷயமா கூட இருக்கலாம். ஆனா விஜய் இனி நடந்துக்க போற ஒரு விஷயத்த வச்சுதான் அம்மா மனசுல இடம் பிடிக்க முடியும், அம்மா கிட்ட இருக்க கோபத்தையும் குறைக்க முடியும். இது எல்லாமே விஜய் கையில மட்டும்தான் இருக்குன்னு சொன்னதும் விஜய் இதை கேட்டு கண்டிப்பா கண்டிப்பா நான் அத்தைய இந்த பிரச்சனையிலேருந்து மீட்டு நான் வெளியில கொண்டு வருவேன், அந்த நம்பிக்கை எனக்குள்ள இருக்கு. காவேரி நான் பாத்துக்கிறத அவங்க கண்கூடா பார்க்கணும், கண் காவேரியை நான் சந்தோஷமா வச்சுக்கிறத அவங்க கண்கூடா பார்த்து சந்தோஷப்படணும், அதுதான் எனக்கு தேவைன்னு எங்க விஜய் சொல்றாங்க. இதை கேட்டு தாத்தா பாட்டின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட இங்க காவேரியை கூட்டிக்கிட்டு கொடைக்கானலுக்கு பறந்துடுறாங்க அங்க விஜயும்.